மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபேஷன் வேர்ல்டு கிட்டத்தட்ட சிவகாசியில் எங்களுக்கு இருபது வருஷத்துக்கு மேலாக அறிமுகமான ஒரு கடை. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆடைகள் எல்லாமே எப்போவுமே இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிச்ச வகையிலே இருக்கும். இப்போது சிவகாசியில் உங்களுக்காக மூன்று அடுக்கு மாளிகை அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு பிரிவுலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் சரி, நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, அவரவருக்கு உடல் அமைப்பிற்கு ஏற்ற வகையிலேயே இங்கே இருக்கக்கூடிய ஆடைகள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அடுத்து ஃபேஷன் வேர்ல்டு அப்படிங்கிறது அந்த பெயருக்கு ஏற்றாற் போலயே நவீன ஆடைகளினுடைய உலகம் அப்படின்னே சொல்லலாம். நீங்களும் வாங்க, வந்து பாருங்க. கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய ஆடைகள் எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நன்றி, வணக்கம்.